செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஜூன் இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சம் திதி. ஆயில்யம் நட்சத்திரம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதன் பிறகு மகம் நட்சத்திரம். வஜ்ரம் நாமயுகம் பத்திரை கரணம். நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆயில்யம் சேரும்போது சித்தியோகம், ஞாயிற்றுக்கிழமையும் மகம் நட்சத்திரம் சேரும்போது மரணயோகம். ஆகவே இன்றைய தினம் காலை ஆறு மணி முப்பத்தி
வரை சித்தியோகம், அதன் பிறகு நாள் முழுவதுமாக மரணயோகமாக இருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. அவசியமாக பிரயாணம் செய்ய வேண்டியிருந்தால் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்குள் பிரயாணத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய தினம் ஸ்கந்த பஞ்சமி என்று கூறுவார்கள். இன்றைய பஞ்சமிக்கு ஸ்கந்த பஞ்சமி, முருகனுக்கு ஏற்ற பஞ்சமி என்று பொருள். மேலும் இன்றைய தினத்திலே நாகதோஷ பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் சமய கௌரி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். சமய கௌரி விரதம் என்றால் இன்றைய தினத்திலே அம்பாளை வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம் இன்றைய தினம். அவசியம் அருகில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கின்ற அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதன் மூலமாக குடும்பத்தில் இருந்த கடன் சுமைகள் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்றைய தினம் மாத சுருத்தி. இன்றைய தினம் மாணிக்க வாசகர் அவதாரம் செய்த தினம். நாயன்மார்களில் மிக சிறந்த நால்வரில் ஒருவர் மாணிக்க வாசகர், அவருடைய அவதார தினம். இன்றைய தினம் சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கின்ற நாயன்மார்கள் மாணிக்கவாசகரை தரிசனம் செய்துவிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் அம்பாள் கோயிலுக்கும், அதாவது சிவன் கோயிலுக்கு சென்று அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாளைய தினம் திங்கட்கிழமை, விசுவாச வருஷம் ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஜூன் முப்பது முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை பஞ்சம் திதி, அதன் பிறகு ஷஷ்டி திதி.
அன்றைய தினம் மகம் நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தோரு நிமிடம் வரை மகம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். சித்தி நாம யோகம், பாலவகரணம் நேற்று ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் மகம் நட்சத்திரம் சேரும் போது மரண யோகம், திங்கட்கிழமையும் பூரம் நட்சத்திரம் சேரும் போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை என்று காலை ஏழு மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு பிறகு பூரம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சஷ்டி விரதம். முருகனை வழிபாடு செய்வதற்கு கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் குமார சஷ்டி என்றும் கூறுவார்கள். முருகனை வழிபாடு செய்வதற்கு முருகன் கோயில்களுக்கு சென்று விட்டு வருவதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. பூரம் நட்சத்திரமாக அன்றைய தினம் இருப்பதனால் காலை, அதாவது பூரம் நட்சத்திரம் வந்த பிறகு காலை ஏழு மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு பிறகு கர்ப்ப சாந்தி செய்வதற்கு, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் தான் தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு, சித்திரம் எழுதுவதற்கு, விவசாயத்திற்கு தேவையான மாடுகள் வாங்குவதற்கு காலை ஒன்பது மணிக்கு பிறகு நல்ல நேரமாக இருக்கிறது. மேலும் வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்கு வியாதியஸ்தர்கள் குளிப்பதற்கு போன்ற காரியங்களுக்கெல்லாம் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பிறகு நல்ல நேரமாக அமைந்திருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி ஜூலை ஒன்று ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று பகல் பத்து மணி இருபத்தோரு நிமிடம் வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. பூரம் நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை பூரம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்தரம் நட்சத்திரம். விதி பாத நாம் யோகம், தைத்துலாக்கரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பூரம் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம், உத்தரமும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுதுமாக சித்தியோகம் அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. மேலும் வீடு மனை வாங்குவதற்காக பார்வையிடுவதற்கும் செவ்வாய்க்கிழமை மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் ஆணி திருமஞ்சனம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் எல்லா சிவன் கோயில்களும் நடராஜருக்கு அபிஷேகம் செய்வார்கள். அந்த அபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்தால் தொழில்துறையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில்துறையில இருக்கின்ற போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளிலும் நமக்கு வெற்றியை கிடைக்கும். ஆகவே நடராஜரை சந்திப்பதற்கு, நடராஜரை தரிசனம் செய்வதற்கு செவ்வாய்க்கிழமை மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் வாக்கியப்படி சஷ்டி விரதம். அன்றைய தினம் கூட காலை நேரத்திலே பத்து மணி இருபத்தோரு நிமிடத்திற்குள் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை முருகனை ஆராதனை செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் வெதிபாத சிராத்தம், சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை மிக ஏற்றதனமாக இருக்கிறது. ஆக செவ்வாய்க்கிழமை என்று முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு முருகன் கோயில்களுக்கு சென்று காலை பத்தரை மணிக்குள் கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு, நடராஜர் அபிஷேகத்தை தரிசனம் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. மேலும் உங்களுக்கு ஏதாவது அபிஷேகம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் இருந்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்கு செவ்வாய்க்கிழமை மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது.
அடுத்து புதன்கிழமை விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ஜூலை இரண்டு இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்று சப்தமி திதி பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டம் திதி. ஆக புதன்கிழமை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரை எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அதன் பிறகு அஷ்டமி திதி வருகிறது. ஆனால் தர்மசாஸ்திரப்படி நடுப்பகலுக்கு பிறகு அஷ்டமிக்கு தோஷம் கிடையாது. ஆகவே அஷ்டமியாக இருந்தாலும் புதன்கிழமை பன்னிரண்டு மணிக்கு பிறகு கூட அவசியமான நல்ல காரியங்களை செய்யலாம். ஆனால் முக்கியமான நல்ல காரியங்களை பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்குள் முடித்து விடுவது நல்லது. அன்றைய தினம் பகல் பதினோரு மணி ஏழு நிமிடம் வரை உத்தரம் நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். வரியான் நாம் யோகம், வனிசை கணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் உத்தரம் சேரும் போது அமிர்த யோகம், புதன்கிழமையும் ஹஸ்தமும் சேரும் போது மரண யோகம். ஆகிய புதன்கிழமை என்று பகல் பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு மரண யோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினம். அன்றைய தினம் திருமண காரியங்கள் செய்யும் போது பதினோரு மணிக்குள் மாப்பிள்ளை பெண் வீட்டார், மாப்பிள்ளை பெண் அனைவருமே கிரகப்பிரவேசம், அதாவது புகுந்த வீட்டிற்கு சென்று விட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரமாக இருப்பதனால் பூ முடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்வதற்கு, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துவதற்கு, சீமந்தம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்வதற்கு, வளைகாப்பு செய்வதற்கு, அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய முதன் முதலாக குழந்தைகளுக்கு சோறுட்டுவதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினம். அன்றைய தினம் உபநயனம் உபநயனம் செய்யலாம். ஆனால் அன்றைய இன்றைய தினத்திலே குரு அஸ்தமனமாக இருப்பதால் ருக்வேதிகள் உபநயனம் செய்யக்கூடாது. மற்ற எஜுர்வேதிகளும் சாமவேதிகளும் உபநயனம் செய்யலாம். திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, கூரை புடவை வாங்குவதற்கு, மேலும் அன்றைய தினத்திலே உத்தரம் நட்சத்திரமாக இருப்பதனால் மஞ்சள் வேஷ்டி, மஞ்சள் புடவைகள் வாங்குவதற்கு, தங்கம் வாங்குவதற்கும் ஏற்ற தினம். குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, வேதங்களை அபியாசம் செய்து படிப்பதற்கு, புதிதாக தங்க வெள்ளி நாணயங்களை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, தேவதா பிரதிஷ்டைகளுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, கிரகப்பிரவேசத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, ஆனால் கிரகப்பிரவேசம் ஆனி மாதம் செய்யக்கூடாது, அதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, கடல் பிரயாணம், தூரதேச கடல் பிரயாணம் செய்வதற்கு போன்ற அனைத்து காரியங்களுக்கும் புதன்கிழமை ஒரு சுப தினமாக இருக்கிறது. ஆனால் நல்ல காரியங்கள் பதினோரு மணிக்குள் செய்வது மிக மிக உத்தமமானது. அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜூலை மூன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று அஷ்டமி திதி. அன்றைய அஷ்டமி திதி பகல் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு நவமி திதி ஹஸ்தம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை ஹஸ்தம் நட்சத்திரம். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். பரிகம் நாம் யுகம் பவகரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. ஹஸ்தமும் சித்திரையும் வியாழக்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் அதித்தி என்று பஞ்சாங்கத்தில் போடப்படும். அதித்தி என்றால் அன்றைய தினத்திலே வருடாந்த திதிகள் இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுத்தால் அது இறந்தவர்களை சென்று அடையாது. அன்றைய தினம் துர்காஷ்டமி, துர்கையை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். துர்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை போடுவதற்கு ஏற்ற தினம். மேலும் நாகதோஷ பரிகாரங்கள் செய்வதற்கும் அன்றைய தினம் மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினத்திலே பித்ருக்கள் தோஷம் இருந்தால் அன்றைய தினம், அதாவது வியாழக்கிழமை என்று சர்வ தேவதா காயத்ரி ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினம். அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாசு வருஷம் ஆனி மாதம் இருபதாம் தேதி ஜூலை நான்கு நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று நவமி திதி. அன்றைய நவமி திதி மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரை இருக்கிறது. அதன் பிறகு தசமி திதி சித்திரை நட்சத்திரம் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சிவம் நாம் யுகம் கௌளவகரணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சித்திரையும் சுவாதியும் வெள்ளிக்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் வராகி நவராத்திரி பூஜா முடிவு. அன்றைய தினத்திலே வராகி நவராத்திரி பூஜைகள் முடிவதற்கான நாளாக இருக்கிறது. அன்றைய தினம் வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. மேலும் தேவி பாகவதம் படிப்பதற்கும் ஏற்ற தினம். அன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் ஆனி மாதத்தில் தான் சக்கரத்தாழ்வார் அவதாரம் செய்தார். ஆகவே அன்றைய தினம் திருவாலியாழ்வான் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி தினம். ஆகவே அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாள் கோயிலில் இருக்கின்ற சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. பொதுவாக எல்லா ஈஸ்வரன் கோயில்களும் நவகிரகம் இருக்கும். நவகிரகத்திற்கு பதிலாக பெருமாள் கோயில்களில் சக்கரத்தாழ்வார் இருப்பார். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் பிரபஞ்சத்தை, அதாவது நவகிரகங்களை வழிபாடு செய்த நல்ல பலன்கள் கிடைக்கும். கோடிக்கணக்கான சூரியன்களை வழிபாடு செய்த என்றால் கோடி சூரிய சமப்பிரபா என்று சக்கரத்தாழ்வாரை கூறுவார்கள். அதன்படி கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் நட்சத்திர மண்டங்கள் மண்டலங்களையும் கோடிக்கணக்கான சூரியன்களையும் வழிபாடு செய்த நல்ல பலன்கள் அன்றைய தினம் சக்கரத்தாழ்வாரை வழிபட்டால் கிடைக்கும். மேலும் அன்றைய தினம் சுதர்சன ஹோமம் செய்வதற்கு மிக ஏற்றதமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுதர்சன ஹோமம் செய்தால் காரிய சித்தி கைகூடும் என்பது உறுதி. அடுத்து சனிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி. ஆனி இருபத்தொன்னு என்பது ஜூலை ஐந்து ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை என்று தசமி திதி. அன்றைய தசமி திதி மாலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு ஏகாதசி திதி. அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம். சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம் வருகிறது. சித்தம் நாம் யோகம், கரசை கணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. சுவாதியும் விசாகமும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். அவை சனிக்கிழமை என்று நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சூரிய சாவன்ய மண்வாதி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினத்துல மண்வாதி புண்ணிய தினமாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பெரியாழ்வார் அவதாரம் செய்த தினம். ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் பெரியாழ்வார் பிறந்தார். ஆகவே பெரியாழ்வாரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். பொதுவாக எல்லா ஆழ்வார்களும் பெருமாளை அவர்கள் இறைந்து, அதாவது இறைவனாக நினைத்து பாடுவார்கள். ஆனால் பெரியாழ்வார் மட்டும்தான் பெருமாளுக்கே வாழ்த்து பாடல் கூடியவர். அதாவது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு அப்பாஞ்ச ஜன்னியம் பல்லாண்டே என்று பல்லாண்டு பாடியவர். அதாவது பெருமாளுக்கே வாழ்த்து பாடல் பாடியவர் பெரியாழ்வார் மட்டுமே. பெரியாழ்வாருக்கு மட்டுமே அந்த தகுதி இருக்கிறது. ஏனென்றால் பெரியாழ்வாருடைய பெண்ணை, அதாவது பெரியாழ்வாருடைய பெண்ணை ஆண்டாளை பெருமாளுக்கு மணம் முடித்தவர். ஆகவே பெரியாழ்வார் தான் பெருமாளுக்கு மாமனார் என்று போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட பெரியாழ்வாரை வணங்குவதற்கு மிக ஏற்ற தினம் வருகின்ற சனிக்கிழமை. அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம். ஆகவே நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் கூட சுதர்சன ஹோமம் செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் அவசியம் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாள் கோயிலில் இருக்கின்ற ஆழ்வார் ஆச்சார்கள் இருக்கின்ற பெரியாழ்வாரை வணங்கிவிட்டு அதன் பிறகு பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக குரு தோஷங்கள் விலகும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். கடவுள் நம்மோடு எப்பொழுதும் துணையாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வழி நடத்துவார். ஆகவே சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று பெரியாழ்வாரையும் அன்றைய தினத்திலே கடவுளையும், அதாவது பெருமாளையும் வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் மகரம், கும்பம், மீனம். இந்த மூன்று ராசிகளுக்கு சந்திராஷ்ட தோஷம் இருக்கிறது. மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் முப்பது திங்கட்கிழமை, ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஜூலை மூன்று வியாழக்கிழமை இரவு மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை இரண்டு புதன்கிழமை, ஜூலை மூன்று வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டம தினங்கள். அடுத்து மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை மூன்று வியாழக்கிழமை இரவு மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை, ஜூலை ஐந்து சனிக்கிழமை, ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அல்லது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு செய்ய வேண்டும். அதன் மூலமாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பெரிய தோஷங்கள் இல்லாமல் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.